இப்போ மலை மேலே தான் நம்ம ஏற போகிறோம். ரொம்ப பழைய நாள் கோயில் நினைக்கிறேன்.
செருப்பு வர்றியா?
போட்டுன்னு தான் இருக்கும். அங்கே போய்
வந்துட்டானா போனோட?
படி இருக்குது. ரொம்ப பழைய நாள் கோயில்னு நினைக்கிறேன். ஆனால் ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குதுல. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தது ஒளியே போற்றி. அங்கங்கே வாசகம் எழுதி போட்டிருக்காங்க. ஆற்றாரி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறு அங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. வா, அங்க போட்டிருக்காங்க.
செருப்பு இங்க அங்கேயும் விட்டு வந்தா அங்கெல்லாம் போடக்கூடாது.
அங்க கோயில் வாசல்ல கழட்டி போட்டுக்க, கோயில் வாசல்ல கழட்டி போட்டுக்கலாம். மறுவார்புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
இது பிரணவமலைங்க. கைலாசநாதர் கோயில் தான் போயிட்டுருக்கோம். திருப்போரூர் முருகன் கோயில் போயிட்டு அப்படியே வெளியில் வந்தோன்னா ஸ்ட்ரெயிட்டாக ரோடு வந்தால் பழைய நாள் கோயில். படிக்கட்டு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் வந்ததில்லை, இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இங்கே வந்து தான் எனக்கு தெரியும் இப்படி ஒரு கோயில் இருக்குன்ட்டு. திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவ படுவாய் போற்றி. ஒரே மலையாக தான் இருக்குது சுற்றி, சின்ன மலை தான். லைக் பண்ணுங்கங்க. பதினேழு பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு வந்து. கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிள்ளையார் பிள்ளையார் கோயிலுங்க. பிள்ளையார் கும்பிட்டுக்கோங்க.
சரி.
நான் கழட்டி போட்டுட்டு தான் வரேன். ஃபுல்லாக காடு தான். வரும்போது தனியாக வராதிங்க, கூட யாராச்சும் கூட்டிகிட்டு வாங்குங்க. ரொம்ப பழைய நாள் கோயில். இங்க பாருங்களேன், இந்த மரம் எத்தனை வருஷம் பழசுன்ட்டு. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. அங்க பாருங்களேன், காத்து எப்படி அடிக்குது அந்த மரத்துல. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கோயில் கொடி மரம் பாருங்க. ஓம் நம சிவாய. நான் கோயில் உள்ள போய் பிரகாரம் சுத்திட்டு வந்துட்டு பண்றேங்க.
கோயில் சாத்திடுவாங்க.
நேரம் மூடிட்டு.